Hi friends, Zebra Eashwar Karthik இயக்கத்துல வெளிவந்த இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 4 நாள்ல 5 கோடியை புரட்டி கொடுக்கணும் அப்படின்னு ஹீரோவுக்கு வில்லன் ஒரு சவால் விடுறாரு. அந்த சவால்ல ஹீரோ ஜெயிச்சாரா இல்லையா அப்படிங்கறதான் இந்த படத்துடைய கதை. இந்த படத்துல சத்யதேவ், தனஞ்சயா இவங்க ரெண்டு பேரும் ஹீரோ வில்லன் கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. இது போக சுனில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. சத்யராஜ் ஒரு ஸ்பெஷல் ரோலும் இந்த படத்துல பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஹீரோயின் வந்து பிரியா பவானி சங்கர். இந்த படத்துல வந்து நீங்க லாஜிக்கையும் கொஞ்சம் கூட யோசிக்காம இருக்கணும். இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு ஐடியாவே உங்களுக்கு இல்லாம இருந்ததுன்னா இந்த படம் உங்களுக்கு ஒரு நல்ல படமாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த படத்துல சினிமேட்டிக் லிபர்ட்டி அப்படிங்கிறத இஷ்டத்துக்கு எடுத்து பயங்கரமாவே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு பேச்சு உங்களுக்கு வரக்கூடாது. இந்த படத்தோட கிராஃப் வந்து ஒரு இசிஜி ரிப்போர்ட் மாதிரி இருக்கு. ஒரு நல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப், நல்லனா ஒரு ஓகேவான ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் போயிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆகுறப்போ ஒரு பயங்கரமான ஒரு டிப் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு லாஸ்ட் 20 மினிட்ஸ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல ஸ்கிரிப்ட் பண்றப்பவே பாத்தீங்கன்னா டைரக்டருக்கு ஒரு டவுட் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், யாரு ஹீரோ யாரு வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வில்லனுக்கு ஏகப்பட்ட ஊருப்பட்ட பில்டப் கொடுத்து பயங்கரமா கொடுத்துருக்காங்க. அட் the same time ஹீரோவை பாவம் கண்டுக்காமையே விட்டுறாங்க. ஒரு படத்துக்கு வில்லனோட கேரக்டர் வந்து ஒரு பவர்ஃபுல்லா இல்லைன்னா படம் ஒர்க் ஆகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. But at the same time ஹீரோவையும் கொஞ்சம் பார்த்துருந்துருக்கலாம் பாவம். இந்த படம் நமக்கு இப்போதைக்கு தமிழ், தெலுங்கு ரெண்டுத்துலயுமே அவைலபிளா இருக்கு தியேட்டர்ல மட்டும். கண்டிப்பா இந்த படத்தை பார்த்தாகணும் அப்படின்ற ஒரு அவசரம் கிடையாது. இந்த படம் ஆஹா ஓடிடில அவைலபிளாக இருக்கும் வித்தின் 1 மந்த் டைம்ல. ஸோ அப்ப இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை நீங்க தெரிவிங்க. நன்றி.